வணக்கம். சட்டசபையில் சட்டென எம்ஜிஆர் பாடல் வரிகளை குறிப்பிட்டு பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் நிமிர்ந்து பார்த்த அதிமுக எம்எல்ஏக்கள். அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எம்ஜிஆரின் எந்த பாடல் வரிகளை குறிப்பிட்டார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மிகவும் பரபரப்புக்கு மத்தியில் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிய உரை சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆளுநர் rn Ravi அவர்கள் உரை மீதான விவாதத்தில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எம்ஜிஆர் பாடலை மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார். பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். அரசியலில் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் எம்ஜிஆர் அவர்கள் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர். குறிப்பாக தான் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர் என்று பலமுறை பல்வேறு மேடைகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே கூறியிருக்கிறார். அத்துடன் பலமுறை எம்ஜிஆர் அவர்களது பாடல் வரிகளையும் அவரது வசனங்களையும் மேடையில் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த வகையில்தான் நேற்றைய தினமும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எம்ஜிஆர் படத்தின் பாடல் வரிகளை சுட்டிக்காட்டி பேசினார். அதன்படி சட்டப்பேரவையில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழும் தமிழ்நாடும் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் தான் எங்களை எந்நாளும் இயக்கிக் கொண்டிருக்கும் இயங்கு சக்திகள் என்றும், இந்த ஐந்தும் நம்மை இயக்கிக் கொண்டிருப்பதால் தான் உற்சாகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றும், இந்தியாவில் தலை சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை நாம் அடைய இந்த உன்னத தலைவர்கள் போட்டு தந்த வழித்தடம்தான் அதற்கு காரணம் என்றும் ஸ்டாலின் அவர்கள் பேசினார். மேலும் திராவிட மாடல் வழித்தடத்தில் நாம் இயங்கிக் கொண்டிருப்பதால் தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியவில்லை, தடுக்கவும் முடியாது என்றும், ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவனை மறைக்க முடியாது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினார். இதில் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவனை மறைக்க முடியாது என்பது எம்ஜிஆர் படத்தின் பாடல் வரிகளாகும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான அரச கட்டளை படத்தில் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்ற வரிகள் தற்போது வரை திமுகவின் பல்வேறு பிரச்சார மேடைகளிலும் ஒலித்து வருவதை காண முடியும். அந்த வகையில் நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் aalunar rn Ravi அவர்கள் உரை மீதான விவாதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது இந்த வரிகளை சுட்டிக்காட்டி பேசியிருந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. சட்டப்பேரவையில் சட்டென எம்ஜிஆர் படத்தின் பாடல் வரிகளை சுட்டிக்காட்டி பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.